பாருங்கள், இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டு நாய். இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வேட்டைக்காரங்க நிறையா வந்தாங்க, அவங்க கூட வந்தது இது. அப்போ சின்ன கொஞ்சம் பெருசாக இருந்தது. அப்போ அங்கே ஒரு பலாமரம் வச்சுருந்தேன் வீட்டுக்கிட்ட, அதுக்கு அடியில் படுத்து இது தூங்கிருச்சு. அவங்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க முயல் பிடிக்க வருவாங்க. முயலெல்லாம் நிறையா பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு 20 கிலோ முயல் வந்துருச்சுன்னா அங்கேயே உக்காந்து அவங்க மசாலா போட்டு வறுத்து சாப்பிட்டு போவாங்க. சோறு வடித்து முயல் குழம்பு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு போவாங்க. 10 பேர் ஆம்பளைங்க தான் வருவாங்க. அவங்க கூட நிறைய நாய் வரும். அவங்களும் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு போவாங்க. போகும்போது இதை விட்டுட்டு போயிட்டாங்க. இது தூங்கிருச்சாட்டிருக்குது. அப்புறமே இது எங்கள் வீட்லேயே வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு வருஷம் அளவுக்கு இது குலைக்கவே இல்லைங்க. வேட்டைக்காரங்க வந்து பழக்கப்படுத்தி வச்சுருப்பாங்க. போகிற இடத்துலலாம் குலைச்சா நாய்ங்களெல்லாம் சுற்றி சுற்றி ரவுண்டு கட்டும்னு சொல்லிட்டு அவங்க வேட்டைக்காரங்க கூப்பிட்டு வர நாய் வந்து குலைக்கவே குலைக்காது. அப்புறமே எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து சொன்னாங்க, எங்களுக்கு நாயே ராசி வரல, எடுத்துகிட்டு வந்தால் 3 மாதத்துலேயே செத்து போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் தான் அடுத்த வீட்டு நாய் திருடிட்டு வந்து வளர்த்தனோம் அப்படின்னா அந்த நாய் வந்து நமக்கு செட் ஆகுங்க. சில பேருக்கு நாய் செட் ஆகாது, சீக்கிரம் செத்து போயிடும், ஏதாவது நோய் வரும், பிரச்சனையாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா வளர்த்திட்டு இருக்கிறவங்க நாய் திருடிட்டு வந்து அதை விட நல்லா நம்ம வளர்த்தனோம்னா செட் ஆகிடும். யாராவது வளர்த்துறவங்க கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது நான் வந்து இலவசமாக வந்துச்சு, இது வேணால் வளர்த்துக்காங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அது அங்கேயும் போயிருக்கும், இது இங்கேயும் வந்துருக்கும். அதனால் இது மேக்ஸிமம் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். வேட்டை நாய்ங்க மாதிரி ரொம்ப அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் சிவா மாதிரி இப்போ அந்த ராக்கி மாதிரிலாம் ரெஸ்ட் எடுக்காது.